இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செல்வம் வந்து பொங்கி பல தலைமுறைகளுக்கு வந்து நமக்கு வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் வந்து உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கருட பகவான் 4 திருக்கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சதுர்புஜ கருடாழ்வாரை வழிபாடு செய்யும் பொழுது வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. 108 திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 22வது ஆலயமாக காணப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லி ராமரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வந்து 108 திவ்ய தேசங்களுக்கு சென்று வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட தலவிருட்சமான கல்வாழை வந்து காணப்படுது. கல்தரையில் வந்து இந்த மாதிரி வந்து வாழை மரம் வந்து வளர்ந்து காணப்படுறது இந்த தலத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட தலவிருட்சமான கல்வாழையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் புத்திரபாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுக்கர தீர்த்தத்தில் வந்து எவ்வாறு நீராடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம இந்த தலத்தில் வந்து செய்து வழிபாடு செய்யும் பொழுது ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே வந்து நமக்கு வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படின்னு சொல்லியும் அகஸ்தியர் விஜயத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி திருவெள்ளியங்குடி வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லி ராமர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் கும்பகோணத்திலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து சென்னை செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய சேங்கனூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா அங்கேருந்து இந்த ஆலயம் வந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து காணப்படுது. சேங்கனூர்லேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. கும்பகோணத்திலிருந்து குறிப்பிட்ட நேரம் A2 அப்படிங்கிற நகர பேருந்து வந்து இந்த ஆலயம் அருகிலேயே வந்து வருது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லி ராமரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். 108 திவ்ய தேசங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் 22வது ஆலயமாக காணப்படுது. எவர் ஒருவர் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லி ராமரை வழிபாடு செய்கிறாங்களோ அவங்க வந்து 108 திவ்ய தேசங்களுக்கு சென்று வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மேலும் சுக்கிர பகவான் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்பந்தமான கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம விட்டு நீங்கும். மேலும் வந்து உலகிலேயே வேறு எங்கும் இல்லா சிறப்பாக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கருட பகவான் 4 திருக்கரங்களோடு சங்கு சக்கரம் ஏந்தி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சதுர்புஜ கருடாழ்வாரை வழிபாடு செய்யும் பொழுது வாகனத்தில் செல்லும் பொழுது விபத்தில்லாத பயணம் அமையும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. வாங்க சதுர்புஜ கருடாழ்வாரை வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சதுர்புஜ கருடாழ்வார்.
எம்பெருமான் நாராயணன் போன்றே கையில் வந்து சங்கு சக்கரம் ஏந்தி இவர் வந்து காணப்படுவார். இந்த மாதிரி அமைப்புள்ள கருடாழ்வாரை இந்த ஒரு தலத்தில் மட்டும்தான் நம்மளால் வந்து தரிசனம் பண்ண முடியும். கருடாழ்வாரை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கருடாழ்வாரை சித்தர்கள் வந்து சொர்ண கருடாழ்வார் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கருடாழ்வாரை சொர்ண கருடாழ்வார் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கருடாழ்வாருக்கு ஒரு முறை வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பெருமான் நாராயணனே நம்ம தான் வந்து சுமந்துட்டு பறக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கர்வம் ஏற்படுது. நம்ம தான் வந்து வானத்தில் வந்து ரொம்ப வேகமாக பறக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கர்வமும் வந்து ஏற்படுது. இதனை அறிந்த எம்பெருமான் நாராயணன் கருட பகவானுக்கு வந்து அந்த கர்வத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. மேலும் வந்து கருட பகவானுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. ஒரு முறை எம்பெருமான் நாராயணனை கருட பகவான் வந்து வானில் சுமந்தவாறு வேகமாக பறந்து போகிறாரு. அப்பொழுது அவர்களை வந்து கடந்து ஏதோ ஒரு உருவம் வந்து மிக வேகமாக பறந்து போகிறதை கண்டு கருட பகவான் வந்து அதிசயிச்சு நிற்கிறாரு. அப்பொழுது எம்பெருமான் நாராயணன், கருடா வேற யாரும் இல்லை, கருட கொடி சித்தர் தான் வந்து மிக வேகமாக வந்து உன்னை கடந்து போகிறாரு, அவரிடம் சென்று எவ்வாறு வேகமாக பறக்கணும் அப்படின்னு சொல்லி அறிந்து வா அப்படின்னு சொல்லி எம்பெருமான் நாராயணன் கருட கொடி சித்தரிடம் கருடனை வந்து அனுப்பி வைக்கிறாரு. பெருமாள் கூறியதற்கிணங்க சித்துக்காடு தலம் சென்று அங்கே அருள் பாலிக்கக்கூடிய கருடகொடி சித்தர்கிட்ட போய் நிற்கிறாரு. அப்போ தான் வந்து அவரை பார்த்ததும் கருட பகவானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்படுது. அவரோட முதுகில் பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய மூலிகை மலையே இருக்குது. உலகில் ஏற்படக்கூடிய அனைத்து நோய்களையும் வந்து நீக்கக்கூடிய மூலிகை மலையை சுமந்தவாறு எப்படி இவ்வளோ வேகமாக பறந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு கணம் வந்து அசந்து போய் கருட பகவான் நிற்கிறாரு. மேலும் தானும் வந்து தங்களை போன்றே வந்து வானில் வந்து வேகமாக பறக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இவர் தான் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் கோலவில்லிராமன். கோலவில்லிராமர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. அசுரலோக சிற்பியான மயன் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து தனக்கு வந்து ராமராக காட்சியளிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அசுரலோக சிற்பியான மயனுக்காக எம்பெருமான் நாராயணன் தன் கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரத்தை கருட பகவான்கிட்ட கொடுத்துட்டு இந்த தலத்தில் வந்து கோலவில்லி ராமராக மயனுக்கு வந்து காட்சியளித்தார். இந்த ஆலயத்தை வந்து கட்டினது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா மயன் தான் வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டியிருக்காரு. மேலும் வந்து 12 ஆழ்வார்களும் இந்த தலத்தை வந்து அனுதினமும் வந்து சூட்சம ரூபத்தில் வந்து வழிபாடு செய்கிறதா ஐதீகம். அதனால தான் இந்த தலத்தை வந்து நம்ம தரிசனம் செய்யும் பொழுது 108 திவ்ய தேசங்களையும் தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆழ்வார்களை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட உள் பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். கருடகுடி சித்தர் கூறியதுக்கு இணங்க கருட பகவான் பூலோகத்தில் 1,00,000 மூலிகை தீர்த்தங்களில் நீராடி அர்க்கிய பூஜையை வந்து முறையாக வந்து நிறைவேற்றுறாரு. புல்லாம்பாடி அருகில் இருக்கக்கூடிய கருட தீர்த்தத்தில் வந்து ஆரம்பித்து திருவெள்ளியங்குடியில் இருக்கக்கூடிய கருட தீர்த்தம் வரை கருட பகவான் வந்து நீராடி இறைவனை வந்து வழிபாடு செய்து அந்த வேகமாக பறக்கக்கூடிய ஆற்றலை வந்து பெற்றிருக்காரு. கருட பகவான் நீராடிய அனைத்து தீர்த்தங்களிலும் எவர் ஒருவர் நீராடுறாங்களோ அவங்களுக்கு வந்து தீராத நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இறுதியாக திருவெள்ளியங்குடிக்கு வராரு கருட பகவான். 1,00,000 தீர்த்தத்தில் நீராடி புனிதம் பெற்று கருடாழ்வார் இந்த தலத்துக்கு வேகமாக பறக்கக்கூடிய ஆற்றலோடு வந்ததும் எம்பெருமான் நாராயணன் தன் கையில் இருக்கக்கூடிய சங்கு சக்கரத்தை கருடாழ்வாரிடம் கொடுத்து சொர்ண கருடாழ்வார் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாரு.
திருவெள்ளியங்குடி தலத்தில் ஸ்ரீராமர் எழுந்தருளியுள்ள விமானம் புஷ்கலை ஆவர்த்த விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஆவர்த்தம் அப்படின்னா மலையை கர்ப்பம் தரித்த மேகம் அப்படின்னு பொருள். புஷ்கலை அப்படின்னா தங்கமலை, சொர்ண பெருக்கு, சந்ததி விருத்தி அப்படின்லாம் வந்து பொருள் வரும். செல்வம் பூர்ணமாய் பொங்கி பொழிந்து பல தலைமுறைகளுக்கு நிலைத்து நிற்க அருளும் தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விமானம் வந்து புஷ்கலை ஆவர்த்த விமானம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது செல்வம் வந்து பொங்கி பல தலைமுறைகளுக்கு வந்து நமக்கு வந்து நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. மூலவரோட விமானத்தை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லிராமரை பராச முனிவர் மார்க்கண்டேய மகரிஷி வந்து வழிபாடு செய்திருப்பாங்க. மேலும் மூலஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா என்றும் வந்து அணையாத ஒரு தீபம் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த அணையா தீபம் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுக்கராச்சாரியார் தான் அணையா தீபமாக வந்து காணப்படுவார். அதற்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது, அதை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது பார்வை சம்மந்தப்பட்ட கோளாறுகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். மேலும் ஜாதகத்தில் வந்து கலத்திர தோஷம் இருக்குது, சுக்கராச்சாரியாரால் வந்து ஏதாவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர தோஷம் அனைத்தும் நிவர்த்தியாகும், திருமண தடை நீங்கும். ஆலயத்தோட உள்பிரகாரங்களை வளம் வரும்போது வலதுபுறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தோட தலவிருட்சமான கல்வாழை வந்து காணப்படுது. கல்தரையில் வந்து இந்த மாதிரி வந்து வாழை மரம் வந்து வளர்ந்து காணப்படுறது இந்த தலத்தில் வந்து ஒரு தனி சிறப்பாக வந்து காணப்படுது. ஆலயத்தோட தலவிருட்சமான கல்வாழையை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஒரு முறை மகாபலி சக்கரவர்த்தி மூ உலகையும் ஆளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. தன்னோட ஆசையை குரு சுக்கராச்சாரியாரிடம் சென்று சொல்கிறாரு. சுக்கராச்சாரியார், நீ 100 அஸ்வமேத யாகம் வந்து நல்லபடியாக நடத்தி முடிச்ச அப்படின்னா இந்திரலோகத்தை ஆளக்கூடிய அமைப்பு உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. தனது குரு சுக்கராச்சாரியார் கூறியதற்கிணங்க மகாபலி சக்கரவர்த்தி பூலோகத்தில் வந்து அஸ்வமேத யாகத்தை வந்து வளர்க்க தொடங்குறாரு. நடப்பதை அறிந்த இந்திரன் வந்து கலக்கம் கொண்டு எம்பெருமான் நாராயணனிடம் போய் முறையிடுறாரு. என்னோட இந்திரலோக பதவியை பறிபோயிரும் போல இருக்கு, நீங்கள் தான் வந்து என்னோட பதவியை காப்பாற்றி தரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு வந்து எம்பெருமான் நாராயணன், நீ மட்டும்தான் இந்திரலோகத்தை ஆளணும் கிடையாது, அவனும் ஆளணும், ஆனால் அதற்கான நேரம் இப்போ கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாமல் இரு அப்படின்னு சொல்லிட்டு எம்பெருமான் நாராயணன் வாமன அவதாரம் எடுத்து ஒரு குள்ளமான ரூபத்தில் மகாபலி சக்கரவர்த்தி அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய பகுதிக்கு வராரு. வர்றது வந்து கபடதாரி நாராயணன் அப்படிங்கிறத அறிந்த சுக்கராச்சாரியார் வந்து அவரோட எண்ணம் வந்து நிறைவேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மகாபலியிடம் போய் அவர் என்ன கேட்டாலும் நீ வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. வந்திருந்த வாமனர் மகாபலியிடம், நீ யார் எது கேட்டாலும் வந்து இல்லைன்னு சொல்லாமல் தருவேன்னு கேள்விப்பட்டேன், எனக்கு 3 அடி மண் வேணும், அதை எனக்கு தருவாயா அப்படின்னு கேட்குறாரு. வெறும் 3 அடி மண் எதுக்கு, இந்த சாம்ராஜ்யத்தை கேட்டாலும் நான் தருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு வேண்டியது 3 அடி மண் மட்டும்தான், அதை மட்டும் கொடுப்பா அப்படின்னு கேட்குறாரு. ஏதோ வந்து ஒரு கபட நாடகம் போடுறான் அப்படின்னு அறிஞ்சு கொண்ட சுக்கராச்சாரியார் மகாபலியோட காதில் போய் அவன் கேட்குற தானத்தை தராத அப்படிங்கிறாரு. ஆனால் மகாபலியை வந்து அந்த தானத்தை தர்றதுக்கு வந்து தயாராகிறாரு. வாமனர் மகாபலியிடம் நீரை வந்து வார்த்தை எனக்கு வந்து அந்த 3 அடி மண்ணை வந்து தாரை வார்த்துத்தா அப்படின்னு சொல்கிறாரு.
நீரை வந்து வார்த்து தாரை வாக்க சமயத்தில் சுக்கராச்சாரியார் வண்டு ரூபம் கொண்டு அந்த கமண்டலத்தோட ஓட்டையை போய் அடைச்சிக்கிறாரு. நடந்ததை அறிந்த வாமனர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குச்சை எடுத்து அந்த ஓட்டைக்குள்ளார் வந்து குத்தும் பொழுது சுக்கராச்சாரியாரோட பார்வையை வந்து பறி போயிடுது. அதன் பிறகு நீரை வந்து வார்த்து மகாபலி தானம் தரத்துக்கு ஆயத்தமாறாரு. அப்பொழுது எம்பெருமான் நாராயணன் தன் ஒரு அடியால் பூமியையும் இரண்டாவது அடியால் வானத்தை அளக்கிறாரு. மூணாவது அடி மண் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனும் வந்து மண்ணோட சேருவோமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைன்னு அப்படின்னு சொன்னோன்னே என்னோட தலையில் வந்து மூணாவது அடியை வந்து வைத்து 3 அடி மண்ணை வந்து அளந்துக்கலான்னு சொல்கிறாரு. அதன் பிறகு வாமன அவதாரம் எடுத்த எம்பெருமான் நாராயணன் மகாபலியோட தலையில் வந்து தன்னோட பாதத்தை வைத்ததும் பாதாள லோகத்துக்கு வந்து மகாபலியை வந்து செல்கிறாரு. ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த தலத்தோட தாயார் மரகதவல்லி தாயாரை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். மரகதவல்லி தாயாரை வந்து தரிசனம் செய்துட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். மகாபலி சக்கரவர்த்தி வந்து பாதாள உலகத்துக்கு ஒன்று சென்றார். சுக்கராச்சாரியார் பார்த்தோம் அப்படின்னா கண்ணொலியை வந்து இழந்துடுறாரு. கண்ணொலியை இழந்த பிறகு சுக்கராச்சாரியார் பல தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்து இறுதியாக இந்த ஆலயம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வராரு. மகாலய பட்சத்தில் தன்னோட பித்திருக்களுக்கு வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுக்கர தீர்த்தத்தில் வந்து தர்ப்பணங்கள் அளித்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்து தான் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மகாலய பட்சத்தில் வந்து இந்த தலத்தில் வந்து பித்ருக்களுக்கு வந்து நம்ம தர்ப்பணம் செய்யும் பொழுது பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபங்கள்லாம் நீங்கும். பொதுவாக வந்து ஒரு திருமண தடை ஏற்படுது அப்படின்னா அதற்கு வந்து பித்ரு தோஷம் மற்றும் பித்ரு சாபம் தான் வந்து காரணம். பல வருடங்களுக்கு முன்னாடி சுபகிருத வருடத்தில் திருவெள்ளியங்குடியில் சுக்கர தீர்த்தத்தில் வந்து மகாலயபட்ச தர்ப்பண வழிபாடுகளை ஏற்றி மூன்றாம் பிறை சந்திரனை வந்து தரிசனம் செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து சுக்கராச்சாரியார் இழந்த கண் பார்வையை மீண்டும் பெற்றதாக வந்து சொல்லப்படுது. சுக்கராச்சாரியார் இங்குள்ள சுக்கிர தீர்த்தத்தில் நீராடி தன் பார்வையை திரும்ப பெற்றதால் இத்தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து சுக்கிர தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. குருமங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் புத்திரபாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர தீர்த்தத்தில் வந்து எவ்வாறு நீராடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம இந்த தலத்தில் வந்து செய்து வழிபாடு செய்யும் பொழுது ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே வந்து நமக்கு வந்து குழந்தையாக பிறப்பார் அப்படின்னு சொல்லியும் அகஸ்தியர் விஜயத்தில் குறிப்பிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக எந்த தீர்த்தத்துக்கு போனாலும் காலை வந்து முதல்ல வந்து தீர்த்தத்தில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சர்க்குருவோட வழிகாட்டுதலாக வந்து காணப்படுது. பொதுவாக ஒரு தீர்த்தத்துக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளோட முன்னோர்களையும் பித்ருக்களையும் தேவதைகளையும் வணங்கிய பின்னர் தீர்த்தங்களை வந்து கண்களிலையும் தலையிலையும் வந்து தெளிச்சிக்கிட்டு அதன் பிறகே வந்து தீர்த்தத்தில் இறங்கி நீராடணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அகஸ்தியர் விஜயத்தில் கூறியுள்ளபடி குழந்தை பாக்கியம் பெறத்துக்காக சுக்கிர தீர்த்தத்திலிருந்து எவ்வாறு நீராடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சுக்கிர தீர்த்தத்தின் கிழக்கு கரையில் திருவெள்ளியங்குடி திருத்தலத்தை வந்து நோக்கியவாறு நின்று கொண்டு புஷ்கலை தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம், புண்ணிய தீர்த்தம், சுக்கிர தீர்த்தம், சுக்கிர தீர்த்தம், சுவைமிகு தீர்த்தமே அப்படின்னு சொல்லி ஓதி அந்த தீர்த்தத்தை வந்து தலையிலையும் கண்ணிலையும் வந்து தெளிச்சிக்கிட்டு அதன் பிறகு சுக்கிர தீர்த்தத்தில் வந்து தம்பதி சகிதமாக இறங்கி வழிபாடுகளை முடித்த பிறகு இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை 12 முறை வந்து தம்பதி சகிதமாய் வந்து கை கோர்த்தவாறு சொல்லி தீர்த்தத்தில் வந்து நீராடி இங்கே இருக்கக்கூடிய கோலவில்லி ராமனை வழிபாடு செய்யும் பொழுது ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவே அவங்களுக்கு வந்து ஆண்மகனாக பிறப்பார் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த மந்திரத்தை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை வந்து நீங்கள் ஆலயத்துக்கு சென்று சுக்கிர தீர்த்தத்தில் நீராடும் பொழுது அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து பாராயணம் பண்ணிக்கலாம். 9 அட்சரங்கள் கொண்ட திருவெள்ளியங்குடி தலத்தை 12 ஆழ்வார்களும் அனுதினமும் வந்து சூட்சம ரூபத்தில் வந்து வழிபாடு செய்கிறாங்க. அதாவது வந்து 9ஐயும் 12ஐயும் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து 108 கிடைக்கும். அதனால தான் வந்து இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது 108 திவ்ய தேசங்களையும் தரிசனம் செய்த பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வந்து வயசாயிருச்சு, எங்களால் வந்து எல்லா ஆலயங்களுக்கும் செல்ல முடியல, திவ்ய தேசங்களை வந்து சேவிக்க முடியல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த ஒரு திவ்ய தேசத்தை அவங்க வந்து சேவித்தாலும் அவங்க வாழ்நாளில் 108 திவ்ய தேசங்களுக்கும் சென்று தரிசனம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாக எம்பெருமான் நாராயணனை நின்ற கோலம், அமர்ந்த கோலம், நடந்த கோலம், சயன கோலம் போன்ற பல கோலங்களில் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். பெருமாளின் இத்தகைய கோலங்கள் திருவெள்ளியங்குடி தலத்தில் வந்து புதுப்பொலிவை வந்து பெறுது. ராவணனை வந்து சம்காரம் செய்கிறதுக்கு முன்னாடி அகத்தியரிடம் வந்து ராமச்சந்திர பிரபு வந்து ஆலோசனை பெறுறாரு. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே தரிசனம் பண்ண நெடுங்குடியில் தலத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்மலையிலிருந்து வெண்மணலை எடுத்து இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சுக்கர தீர்த்தத்தில் வந்து கரைச்சி ராமருக்கு வந்து திலகமாக அகத்தியர் வந்து இடுறாரு. அதன் பிறகே ராமருக்கு வந்து ஆதித்ய ஹிருதயத்தை வந்து அகத்தியர் வந்து உபதேசம் செய்கிறாரு. நெடுங்குடி தலத்தில் இருக்கக்கூடிய மணலையும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுக்கர தீர்த்தத்தையும் வந்து கரைத்து பெண்கள் வந்து திலகமாக இட்டு இங்கே இருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. நவகிரகங்களில் ஒருவரான வெள்ளி என்று அழைக்கக்கூடிய சுக்கராச்சாரியார் இந்த தலத்தில் தவம் இருந்து வழிபாடு செய்ததுனால இந்த ஊர் வந்து திருவெள்ளியங்குடி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஜாதகத்தில் சுக்கிர பகவானால் ஏதாவது வந்து தோஷங்கள் ஏற்படுது, களத்திர தோஷம் ஏற்படுது அப்படின்னா இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது ஜாதகத்தில் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் யாவும் நீங்கும். மேலும் சுக்கிர திசை, சுக்கிர புத்தி போன்றவை நடைபெறக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய கோலவில்லி ராமனை வழிபாடு செய்யும் பொழுது சுக்கிர பகவானால் நன்மையை சித்திக்கும். கோலவில்லி ராமனை வந்து தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா எதிரில் வந்து சிறிய திருவடி ஆஞ்சநேயரோட சன்னதி வந்து காணப்படுது. இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா கருடாழ்வார் வந்து 4 கரங்களோட சங்கு சக்கரம் ஏந்தி காணப்படுவார்னு பார்த்தோம். இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா பல பெருமாள் ஆலயங்களை வந்து கட்டியிருப்பார். ஆனால் அசுரலோக சிற்பியான மயன் வந்து கட்டின தலம் அப்படிங்கிறதுனால சுக்கராச்சாரியார் இங்கே வந்து தவம் இருந்து தான் இழந்த கண் பார்வையை வந்து இங்கே வந்து வாங்கியிருக்காரு. இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா சிறிய திருவடி ஆஞ்சநேயர் வந்து அருள் பாலிக்கிறாரு. ஆஞ்சநேயர் வந்து எல்லாரும் நல்லா சேவிச்சுக்கிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வந்துட்டுருக்கோம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். கும்பகோணம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு குறிப்பிட்ட நேரம் பார்த்தோம் அப்படின்னா A2 அப்படிங்கிற நகர பேருந்து வசதி வந்து காணப்படுது. விரைவாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கும்பகோணத்திலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் நகர பேருந்தில் பயணம் செய்து சோழபுரம் அல்லது சேங்கனூர் அப்படிங்கிற இடத்துல இறங்கணும் அப்படின்னா அங்கேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து நிறையா வந்து காணப்படுது. தனி வாகனத்தில் வந்தீங்க அப்படின்னா இந்த ஆலயத்தை வந்து மிக எளிதில் அடையலாம். இந்த கோயிலுக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் வழிபாடு செய்த சோழீஸ்வர ஆலயம் வந்து காணப்படுது. இந்த இரண்டு ஆலயங்களையுமே வந்து தரிசனம் பண்ணலாம். சுக்கிர தீர்த்தத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.